ஏம்மா எவ்வளோ நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், எப்பம்மா அந்த ஏசி பஸ் வரும்? வரும், பொறுமையே இரு, பஸ் வர நேரம் தான் இது. ஏதோ டிராஃபிக்ல மாட்டிட்டு இருக்கோம்னு நினைக்காதான் வர இவ்வளோ நேரம் ஆகுது. சுமதி அக்கா, ஆ நர்ஸ்மா வா. என்ன ஹாஸ்பிட்டல் போலையா இன்னைக்கு? இல்லக்கா, எனக்கு இன்னைக்கு டியூட்டி சமாதானபுரத்துல இருக்கு, அங்கதான் போகணும். அப்படியே அங்கேயா? நாங்களும் அங்கதான் போறோம். ஓ நீங்களுமா? எந்த பஸ்ல? அந்த ஏசி பஸ் தான். நேற்று தான் டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். அம்மா வீட்டுக்கு தான் போறோம். அங்க இருந்து நாங்க பெரியம்மா வீட்டுக்கு போறோம். ஓ சரி சரி. பெரியம்மா வீடு எங்க இருக்கு? கேரளாக்கு தான். அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கிருந்து ஒரு பஸ்ஸை பிடிச்சிட்டு எப்படியும் கேரளா போக நாளைக்கு ஆயிரும். ஆமா, நாளைக்கு தான் கேரளா போக முடியும். பொங்கல் அங்கேயா? ஆமா ஆமா, அதை கனெக்ட் பண்ணி தான் போறோம். ஆ பஸ் வந்துட்டு. மௌலி, பஸ் கொஞ்ச நேரம் தான் நிற்கும், வா வந்து ஏறு. இம்மா, நம்ம கேரளா போற பஸ்ல எனக்கு இப்படி ஜன்னல் சைடு தானே சீட்டு? ஆமா ஆமா. ஐ ஜாலி. ஆனா நீ ஒன்னும் வெளியே பார்க்க முடியாது. நம்ம பாட்டி வீட்டுக்கு போயிட்டு அங்க போறதுக்குள்ள நைட் ஆயிருமா? அப்போ ஃபுல்லா இருட்டாதான் இருக்கும், தூங்க தான் நேரம் இருக்கும். இல்ல நான் எப்படினாலும் பார்த்துட்டு தான் வருவேன். கேரளா போக போக நிறைய மழையா வரும். தூக்கு தூக்கமா வருது. மௌலிமா அம்மா கொஞ்ச நேரம் தூங்குறேன், நீ சீட்டை விட்டு எந்திரிச்சிடாத. ஆ எம்மா எழும்புங்க, பாட்டி ஊரு வந்துட்டா? ஆமா. ஐயோ ரொம்ப தள்ளி வந்துட்டோமோ? அங்க ஒரு கடையில தான் பண்டம் எல்லாம் வாங்கணும்னு நினைச்சேன். போச்சா, வெறும் கையோட வீட்டுக்கு போகணுமா இப்போ? வாங்க இறங்குவோம். இரு இரு, பஸ் நிக்கட்டும். எம்மா, பாட்டி, தாத்தா இன்னும் யாரும் எழும்பலையோ? ஐயோ நம்ம தான் வந்து எழுப்ப போறோம்னு நினைக்கேன்.
யாரு? சுமதியா வாங்க.
என்னப்பா நல்லா இருக்கிறீங்களா?
ஆமாமா ரொம்ப நல்லா இருக்கும். மௌலி வா.
ஏன்பா இன்னும் கிளம்பாம இருக்கிறிய? அரை மணி நேரத்துல பஸ் வருமே.
அப்படியா? சாயங்காலம் பஸ் கிடையாதோ?
ஐயோ கடவுளேப்பா, நான் 4 டிக்கெட் காலையில தான் போட்டிருக்கேன். இன்னும் அரை மணி நேரத்துல பஸ் ஸ்டாண்ட் போகணும் நம்ம.
அப்போ இரு, நான் சீக்கிரம் கிளம்பிட்டு வாரேன்.
சுமதிமா வா, எப்போ வந்தா? இப்பந்தாம்மா. மௌலி குட்டி வாங்க. பாட்டிமா, இன்னும் அரை மணி நேரத்துல கேரளா போக பஸ் வரும், நீங்க கிளம்பிட்டீங்களா? ஆமாம்மா நான் கிளம்பிட்டேன். சுமதி இரு, அடுப்புல காஃபி இருக்கு, நான் எடுத்து சூடாக்கி கொண்டு வரேன். ஐயோ எம்மா ஒண்ணும் வேண்டாம், பஸ்ஸுக்கு நேராது. ஒரு 5 நிமிஷம் உட்காந்து குடிச்சிட்டு போனா ஒன்னும் ஆகாது, பஸ்ஸுக்காரன் வெயிட் பண்ணுவான். இரு எம்மா சொன்னா கேளுங்க, நேரம் ஆயிட்டு, வேண்டாம்.
சுந்தரி நேரம் ஆயிட்டு, நீ அதை பிளாஸ்க்ல ஊத்து.
சரி சரி, நான் பிளாஸ்க்ல ஊத்தி கொண்டு வரேன், பஸ்ல வச்சு குடிப்போன்னு. என்னங்க நீங்க கிளம்புங்க.
இந்த கேரளா பஸ்ஸும் இதுக்கு முன்னாடி வந்து பஸ் மாதிரியே இருக்குன்னு. இப்ப வசதியா இருக்கா? நல்லா சாஞ்சி பார்த்துக்கோங்க.
ஆ போதுமா போதும், இதுக்கு மேல சாஞ்சு போயிட்டா முதுகுவலி வந்துடும்.
சுமதி, மௌலிக்கு வாமிட் வருமோ? அது ஃபுல்லா மலை ஏரியால, வண்டி மேலெல்லாம் ஏறும். ஆமாம்மா, நான் மாத்திரை எல்லாம் கொண்டு வந்திருக்கேன். நைட்டு சாப்பிட்டதும் மாத்திரை போட வேண்டியதான். நைட்டு சாப்பாடும் கொண்டு வந்துட்டியோ? இட்லியா? இல்ல, பஸ் எப்படியோ 9 மணி போல ஒரு ஹோட்டல்ல நிறுத்துவான், அங்க இறங்கி சாப்பிட வேண்டியதான். எம்மா, நான் தாத்தா பக்கத்துல உட்காரு. எம்மா, மௌலி அங்க வரலாம், நீங்க இங்க வாங்க, பாத்து வாங்க. ஆ வாரேன். தாத்தா, எனக்கு ஒரு டவுட்.
நீ ஃபர்ஸ்ட் ஒழுங்கா உட்காரு, கீழே விழுந்துடாத.
ஆ தாத்தா, அந்த தாத்தா பாட்டி யாரு?
கேரளா தாத்தா பாட்டியா? அந்த கேரளா பாட்டி இருக்காங்கல்ல, அவங்க தான் நம்ம சுந்தரி பாட்டியோட அக்கா.
அப்படியா, கூட பிறந்த அக்காவா?
ஆமா, உனக்கு அங்க போரே அடிக்காது, நல்லா ஜாலியா தான் இருக்கும்.
ஐ, அப்போ சூப்பர். எம்மா, நம்ம கிளம்பிட்டோம்னு பெரியம்மாக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்களா? ஆமா சொல்லிட்டேன். அங்க கேரளா போய் இறங்குனதும் கார் அனுப்புவாங்களாம், அதுல நம்ம வரணுமா? சுமதி, நீ மௌலிட்ட சொல்லிட்டியா அங்க போனதும் அமைதியா இருக்கணும்னு? பெரியம்மாக்கு சத்தம் போட்டா பிடிக்காதுல்ல. ஆமா, நான் சொல்லியிருக்கேன். நம்ம கிரேஸ் பெரியம்மாவை பார்த்ததும் மௌலிக்கு பயம் வந்துடும், அவளே அமைதியாயிருவா. அதுவும் சரிதான். எம்மா கொஞ்ச நேரம் படுங்க, இப்போ இருட்டுனதும் ஒரு ஹோட்டல்ல இறக்கி விடுவோம், அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டு தூங்கலாம். ஆ சரிம்மா. ஹோட்டல் வந்துட்டு சாப்பிட வேண்டியவங்கள சாப்பிட்டுட்டு கரெக்டா வந்துருங்க.
பரவாயில்லன்னா அவங்களே ஒரு ஹோட்டலை பார்த்து கரெக்டா வண்டி நிப்பாட்டிடுறாங்களே.
ஆமாப்பா. என்ன சாப்பிடுறீங்க? என்ன வேணும்? எனக்கு ஒரு கீ ரோஸ்ட். கீ ரோஸ்ட் எல்லாம் ஒன்றும் வேண்டாம், போற வழியில மயங்கி விழுறதுக்கா? சும்மா சாதாரண தோசை சாப்பிடு. தங்கச்சி, ஒரு 4 செட்டு தோசை கொண்டு வா, எண்ணெய் எதுவும் ஊத்தாண்டா, பிளெயின் தோசை. ஆ okay madam. இது எந்த ஊரு பாத்தியா? எந்த ஊருன்னு தெரியலம்மா, ஆனா எப்படியும் கேரளாக்கு நாளைக்கு காலையில போய் தான் சேருவோம். ஏம்மா, எனக்கு ஒரு காஃபியும் வாங்கி தாங்களாம். காஃபியா? சரிம்மா, நீ தோசை சாப்பிடு, அதுக்கப்புறம் அம்மா காஃபி வாங்கி தாரேன்.
சுமதி, அங்க பெரியம்மா பெரியப்பா வீட்டு போகும்போது ஏதோ பண்டம் வாங்கிட்டு போகணும்ல.
அது வேண்டாம், நான் கொக்குஸ் முறுக்கு செஞ்சிருக்கேன். ஏம்மா, ஆனாலும் ஒன்று வாங்கிட்டு போகணும். நான் எதுவும் வாங்கிட்டு வரல. அங்க கேரளால இறங்குனதான் பேக்கரி இருக்கும்ல, அங்க போய் ஏதாவது ஸ்வீட்ஸ் கேக் ஏதாவது வாங்கிட்டு போகலாம்.
ஆமாமா, நானும் அப்படிதான் நினைச்சேன்.
மேடம் தோசைன்னாங்க. மௌலி சீக்கிரமா சாப்பிடு, இது ஒன்றும் வீடு கிடையாது. பஸ் இப்ப 10 நிமிஷத்துல எடுத்துருவான், அதுக்குள்ள ஏறி உட்காரணும். சரிம்மா.
ஏம்மா என்னம்மா நல்லா தூங்கிருங்க, அப்பந்தான் நாளை காலையில இறங்கும் போது தலைவலி எதுவும் இருக்காது. இந்த ஏசி பஸ் ரொம்ப குளிருதே, எதுவும் பெட்ஷீட் உண்டா? தம்பி இங்க ஒரு 2 பெட்ஷீட் தான். ஏம்மா நான் உங்க பக்கத்துல தூங்கியம்மா, அங்க தூங்க பயமா இருக்கு. ம் வா. ஏம்மா பெரியம்மா பெரியப்பாக்கு சுகர் உண்டோ? ஆமா, ரொம்ப இனிப்பு வாங்கண்டானே. எப்படியும் இனிப்பு வாங்கிட்டு போனா நமக்கு அதுக்கு மேல அங்க இனிப்பு வாங்கி வச்சிருப்பாங்க, கம்மியா வாங்கும். அப்போ ஒரு ஸ்வீட் வாங்கிட்டு மத்ததுக்கெல்லாம் காரமா வாங்குவோம்.
சுமதி, ரொம்ப எண்ணெய் எடுக்க மாட்டாங்களே.
எம்மா எனக்கு கார பிஸ்கட் வாங்கிட்டாங்கம்மா. ம், அங்க போனா எப்படியும் உனக்கு தான் சாப்பிட தருவாங்க. சுமதி, அப்போ ஆரஞ்சு கலர் லட்டும் அது கூட ஒரு கார பிஸ்கட்டும் வாங்கும். ரொம்ப கம்மியாலாம் இருக்கு. டேட்ஸ் லட்டும் சாப்பிடுவாங்கல்ல, அதுவும் வாங்கிட்டு போவோம்.
மேடம், നിനക്കെന്താണ് ആവശ്യം?
தம்பி அரை கிலோ ஆரஞ்சு லட்டும் அரை கிலோ டேட்ஸ் லட்டும் அதுக்கப்புறம் கார பிஸ்கட்டும் அத்திரே எல்லோ எல்லாம் ஒரு பேகிலாக்கி.
Okay madam.
இம்மா நீங்க என்ன பேசுனீங்க? மலையாளமா? ஆமா. உங்களுக்கு மலையாளமே தெரியுமா? நான் படிச்சதே அங்கதானே. ஓஹோ.
1200 ரூபாய். மேடம், നിനക്കെന്താണ് ആവശ്യം?
இல்ல சகோதரா, வளரி நன்றி.
നിങ്ങൾ തമിഴ്നാട്ടിൽ നിന്നാണോ?
ஆமா சரி, நாங்கள் போகணும்.
தம்பி வேகம் சொல்லி போர்த்தியாக்கு அவர் சுட்டுமுண்டு.
அப்படியாம்மா பக்கத்துல வந்துட்டாங்களோ?
ஆமாக்கா, சாரும் மேடம் தூங்கிட்டு இருக்காங்க. எனக்கு தான் ஃபோன் வந்துருச்சு, கேரளாக்குள்ள வந்துட்டாங்களாம். ஐயோ அண்ணா வந்தாச்சு.
வாங்க வாங்க, அதுல உட்காருங்க. ஏன் அக்கா எங்க உள்ள இருக்காளோ?
ஆமா, கிரேஸ் மேடம் தூங்கிட்டு இருக்காங்க, நான் எழுப்பி கூட்டிட்டு வரேன். நீங்க அதுல உட்காருங்க.
இம்மா அந்த தாத்தா பாட்டி பேர் என்னது? தாத்தா பேரு டேவிட், பாட்டி பேரு கிரேசி. ஓ, கிரேசி தான் கிரேஸ் கிரேஸ்ன்னு கூப்பிடுறாங்களோ. மௌலி, இப்படி பாட்டி முன்னாடி பேசுறாத, அந்த பாட்டிக்கு கோவம் நல்லா வரும். நீ நல்ல பிள்ளையா நடந்தா உனக்கு நிறைய சாக்லேட்லாம் வாங்கி தருவாங்க. எம்மா ஏம்மா இன்னும் பயம் காட்டிட்டே இருக்கிறேன்.
பார்த்து மேடம் மெதுவா வாங்க.
அக்கா நல்லா இருக்கியா? சுந்தரி நல்லா இருக்குமா, நீ நல்லா இருக்கியா?
நண்பர்களே, நான் கம்ப்யூட்டர்ல இப்போ என்ன பார்த்துட்டு இருக்கேன் தெரியுமா? ஆர்டர்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கேன். நிறைய பேர் ஆர்டர் பண்ணிருக்காங்க. அது எல்லாத்தையுமே நாங்க இப்போ பேக் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கும் என் படம் போட்ட test pad, note, stickers, puzzle எல்லாம் வேணும் அப்படின்னா நீங்க அந்த ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு போய் வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. சரியா? கால்லாம் பண்ணண்டா, மெசேஜ் பண்ணுங்க, மறந்துடாதுங்க. டாடா.